கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏதோ ஒரு பயம் நம்முடைய வாழ்க்கையிலே வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. கடன்காரர்களை குறித்த ஒரு பயம், சரீரத்தில் உள்ள வியாதிகளை குறித்த ஒரு பயம், ஏதோ ஒரு விதமான பயம் நம்மை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? கடன் கொடுக்க வேண்டுமே, கடன்காரர்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது சரீரத்தில் உள்ள வியாதிகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய எதிரிகளை குறித்து, சத்துருக்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். நம்முடைய தேவன் நமக்கு துணையாக அவர் இருக்கிறார். எப்பொழுதும் அவர் நமக்கு துணையாக இருப்பார். பயப்படாதபடி தேவனுடைய சமூகத்தில் திறப்பில் நின்று ஜெபிக்கலாங்களா? இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த கால வேளையில நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட நம்மை துதிக்கிறோம். ஆமாம் ஆண்டவரே, இயேசுவே தாவீதின் குமாரனே, அப்பா ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தில் வாசிக்கிறோமே, நீ பயப்படாதேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. தகப்பனே, வேத புத்தகத்தில் அநேக இடத்துல பயப்படாதே என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஜெபிக்கிறோம், இதோ நீர் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை ஆண்டவரே, தெளிந்த புத்தியுள்ள ஆவி தந்திருக்கிறீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் இந்த வேளையில கூட எல்லா பயத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறோம். கர்த்தராகிய தேவன் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பயத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே, பயத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே. ஐயா, நீர் கிரியை செய்யுங்க ஆண்டவரே. பயமுள்ள ஆவிகள் எடுத்து போடுங்க ஆண்டவரே. எங்களை அறியாத ஒரு பயம் எங்களுக்குள்ளே வந்து விடுகிறது ராஜா. அந்த பயத்தை நீர் எப்படியாகிலும் நீக்கி போடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவே தாவீதின் குமாரனே, அந்த பயத்தை என்னுடைய இருதயத்தில் எடுத்து போடுங்க ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பயம் இயேசுவின் நாமத்தில் அடியேனை விட்டு விலகுவதாக, பயம் எங்களை விட்டு விலகுவதாக, உம்முடைய நாமத்தில் இந்த பயம் எங்களை விட்டு விலகுவதாக. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவரே, நீர் மனமிறங்கி அற்புதங்களை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பயத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே. தைரியமுள்ள ஆவியை கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பீராக.
அப்பா பிதாவே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம், உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா, நீர் கிருபையுள்ள தேவன் அல்லவா, நீர் மனமிறங்கும் ஆண்டவரே, நீர் கிருபையா எங்களுக்கு மனமிறங்கும் ராஜா. ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே, ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஐயா ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனைகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கடன்களை அடைக்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் கொடுப்பீராக. கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய கிருபைகளை தருவீராக. பண தேவைக்காக பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஐயோ, இத்தனை ஆயிரங்கள் எனக்கு தேவையே என்று ஒரு பயம் ஆண்டவரே. ஆண்டவரே, பண தேவைகளுக்காக பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய பண தேவைகளை கர்த்தர் சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். சரீரத்தில் இந்த வியாதி வந்து விட்டதே என்று பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாப்பா, எதிரிகளை குறித்து சத்துருக்களை குறித்து ஆண்டவரை பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பயத்தை நீர் எடுத்து போடுங்கப்பா. எதிரிகளை கண்டும் சத்துருக்களை கண்டும் பயப்படாதபடி தைரியமுள்ள ஆவியை கர்த்தர் கொடுக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. என் தேவனால் எல்லாம் கூடும், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நான் விசுவாசிக்கிறேன். என் தேவனால் எல்லாம் கூடும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆவியானவரே நீர் கிரியை செய்யுங்க. ஆவியானவரே நீர் ஒத்தாசை பண்ணுங்க ராஜா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றும் இல்லை. தேவன் கிருபையாய் மனமிறங்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. என் தேவனே இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் ஆண்டவரே. ஐயா, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நீர் மனம் இறங்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் யாரிடத்துல போவோம் ஆண்டவரே? எங்கள் பிரச்சனையை எடுத்துக்கொண்டு யாரிடத்துல போவோம் ஆண்டவரே? ஆண்டவரே, கண்ணீரோடு கவலையோடு இன்றைக்கு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் ஒரு அற்புதத்தை செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. வேதம் சொல்கிறதே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி. ஆமாண்டவரே, எங்களுடைய துக்கமெல்லாம் மாறணும் ஆண்டவரே, எங்களுடைய வேதனைகள் எல்லாம் மறைந்து போகணும் ஆண்டவரே. இந்த நாளில் எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் எங்கள் தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. ஆம் ராஜா, இந்த நாளில் என்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லா தேவைகளையும் கர்த்தராகிய தேவனை சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்திக்கிற தேவ நீர் அல்லவா. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் எங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதாக, எங்கள் பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படுவதாக, எங்களுடைய பண தேவைகள் சந்திக்கப்படுவதாக. தேவனே இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் ஆண்டவரே. நீர்தான் ஆண்டவரே எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும். நீர்தான் ஆண்டவரே எங்கள் பண தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க வேண்டும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. என் தேவன் அற்புதங்களை செய்யும்படியாய், என் தேவன் அதிசயங்களை செய்யும்படியாய் நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே நீர் அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்று இல்லை ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை எங்களுக்கு செய்யுங்கப்பா. இன்றைக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் எங்களுக்கு செய்யுங்கப்பா. அப்பா நீங்கள் அற்புதங்களின் தேவன், அதிசயங்களின் தேவன். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே. அதிசயம் நடக்கணும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே. இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போகும்பொழுது எத்தனை எத்தனை அற்புதங்கள், எத்தனை எத்தனை அதிசயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்தது. அதே தேவன் இன்றைக்கு நீர் எங்களுக்கு அற்புதம் செய்ய வேண்டும். இதோ இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்க வேண்டும். கர்த்தராகிய தேவன் எங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. ஆமென். அப்பா நீர் அற்புதம் செய்யுங்கப்பா. என் பண தேவைக்காக ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. எங்கள் சரீரத்தில் உள்ள வியாதிக்காக ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. இந்த நாளில கர்த்தருடைய ஆவியானவர் அற்புதங்களை செய்ய போவதற்காக நன்றி. ஆவியானவரே அதிசயங்களை செய்ய போவதற்காய் நன்றி. உமது வல்லமையுள்ள கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் எல்லாம் கூடும் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் தேவனால் எல்லாம் செய்ய முடியும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் எங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வீராக ராஜா. நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே நீங்கள் நல்லவர், ஆண்டவரே நீங்கள் நல்லவர், ஆண்டவரே நீங்கள் மாறாதவர். ஐயா ஸ்தோத்திரம். பல நாட்களாக பல ஆண்டுகளாக நிறைவேறாதிருக்கிற காரியங்கள் நிறைவேறட்டும் ஆண்டவரே. நடக்காதிருக்கிற காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற தேவனே, இந்த நாளில் எங்களுக்குரிய காரியங்களை கைகூடி வர பண்ண முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே காரியங்களை எல்லாம் கைகூடி வர பண்ணுங்க, காரியங்களை சித்திக்க பண்ணுங்க ராஜா. ஸ்தோத்திரம் ஐயா. நீங்கள் தான் ஆண்டவர் அற்புதம் செய்யணும். எதையெல்லாம் நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோனோ அதெல்லாம் செய்து முடிக்க கர்த்தர் பலன் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தடைப்பட்டு கிடக்கிறதோ அதெல்லாம் கிடைக்க தேவன் கிருபை தாங்க ஆண்டவரே. தடைப்பட்டிருக்கிற காரியங்களிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போவதற்காய் நன்றி ஆண்டவரே. தடைகள் எல்லாம் விலகட்டும் ஆவியானவரே. அப்பா இந்த நாளில் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல வேலைகளை கொடுங்க ஆண்டவரே. நல்ல சம்பளத்தை கொடுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, பிஸ்னஸில் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுங்க. இதெல்லாம் உடைய சமூகத்தில் நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளில் உமது பிள்ளைகள் கையிட்டு செய்கிற பிஸ்னஸில் நல்ல லாபத்தை பார்க்க உதவி செய்யுங்க. இந்த நாளில் உமது பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் நீர் ஆசீர்வாதத்தை கட்டளிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்மையும் கிருபையும் அவர்களை பின்தொடரத்தக்கதான கிருபை செய்வீராக. என் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே ஒரு அற்புதம், இந்த நாளிலே ஒரு அதிசயம் நடப்பதாக.
எல்லா விதமான குடும்பத்தில் காணப்படுகிற பிரிவினையின் ஆவிகள், குழப்பத்தின் ஆவிகள், சண்டையின் ஆவிகள், சந்தேகத்தின் ஆவிகள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு விலகுவதாக. குடும்பத்தை சின்னாபின்னமாக்குகிற சண்டையின் ஆவிகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போடுகிறேன். குடிவெறியின் ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். சந்தேகத்தின் ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். சண்டை உண்டு பண்ணுகிற ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். எரிச்சலின் மூர்க்கத்தின் ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். கர்த்தருடைய சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே கடந்து வருவதாக. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தேவனுடைய சமாதானம் கடந்து வருவதாக. ஆவியான தேவன் ஒவ்வொரு குடும்பத்தினை ஆசீர்வதிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் காத்து கொள்ளுங்க. பிரயாணங்களிலே கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டும். பிரயாணங்களிலே எந்த விதமான ஆபத்துகளோ தீங்கோ நாசமோசங்களோ நேரிடாதபடி பிரயாணங்களிலே தேவனுடைய பாதுகாப்பு இருக்கட்டும் அப்பா. எந்த விதமான விபத்துகள் நடக்காதபடி காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. கர்த்தராகிய தேவன் அப்படியே நீ செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். பாதுகாத்து கொள்ள போவதற்காய் ஸ்தோத்திரம். அது நாம மகிமைப்படுவதாக ஆண்டவரே. இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.